Welcome to Standards YouTube channel.
பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் தேங்காய் மொத்த விற்பனை விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். மடத்துக்குளம் சந்தையில் தேங்காய் வரவு பார்த்திங்கன்னா பதினோரு புள்ளி நாலு மூணு டன். இவை அனைத்தும் சாதாரண தேங்காய் வகையை சார்ந்தது. தேங்காய் ஒரு கிலோ அதிகபட்சம் இருபத்தஞ்சு ரூபா ஐம்பது ஐம்பது பைசாவிலிருந்து குறைந்தபட்சம் இருபது ரூபா விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது நூறு கிலோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும். இதே இது ஒரு டன் இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.